Hi guys, U two கலெக்ஷனில் நிறைய ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஆன்லைன் கலெக்ஷன்லேருந்து கிடைச்ச ஆர்டர் தான் நான் உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். வாவ், ரெண்டு பியூட்டிஃபுல்லான சாரீஸ் வந்து ஒரே ஆர்டரில் வாங்கியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு காட்டன் சாரி நமக்கு வந்து இப்போ டெய்லி வியருக்கு நமக்கு ஃபேன்சி காட்டன் வந்து தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு காட்டன் சாரி. இது வந்து நாட் போட்டிருக்காங்க, ஸோ that நான் அதை ஓப்பன் பண்ணலை. அடுத்தது ஒரு ப்ளூ கலர் சாரி, இங்கே பாருங்க, செம்ம எலகண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கும் இது மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எங்களோட u two collection சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் உங்கள் u two collection Perambalur.